சூதாட்டத்தை நிறுத்துறது கூட ஒரு பெரிய சேவிங் தானே. சூதாட்டத்திலே திரும்ப கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்காது. ஆனால் அதை நிறுத்திட்டிங்கன்னா பணம் சேவ் ஆகும். அந்த மாதிரியான ஒரு மனோபக்குவம் வரக்கூடிய அமைப்புகள் இப்போது கண்டிப்பாக மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. மூன்றாம் இடத்திலிருந்து சனி செவ்வாய் ரெண்டு பேருமே தொடர்பு கொள்கிறாங்க. ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறார். ஒரு நிலையில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய 11ஆம் அதிபதியான செவ்வாய் ஒன்பதாம் இடத்தில் இருப்பது அதி அற்புதமான ஒரு நல்ல நிலைமை. அதிலெல்லாம் எந்த விதமான இதுவும் கிடையாது. பணம் காசு போன்றவைகள் இதுவரைக்குமே தடைகளில் இருந்து வந்த நிலைமைகள் அப்படியே தடைகள் விலகக்கூடிய அமைப்புகள் மகர ராசிக்காரர்களுக்கு சர்வ நிச்சயமாக உண்டு. படிப்படியாகத்தான் முன்னேற்றங்கள் வரும். ஐயா ஏழரை சனி முடிஞ்சு போச்சு, ஆனால் எனக்கு ஒன்றும் நல்லதுகளே நடக்கவே இல்லைங்களே. கண்டிப்பாக ஏழரை சனி முடிந்தாலும் கூட அந்த நல்லதுகள் நடக்கிறதுக்கான ஆரம்ப மாதமாக ஆவணி மாதத்தை நிச்சயமாக சொல்லலாம். சிலருக்கு அதிகமான பயணங்கள் இருக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் போன்றவைகள் அமைவர்கள் எல்லாருக்குமே ஒரு நிலையில் கடந்த காலத்தில் இருந்து வந்த கஷ்ட நஷ்டங்கள் விலகக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. மாதத்தின் பெரும்பகுதி நாட்கள் சுக்கிரன் ஏழாம் இடத்திலிருந்து ராசியை பார்க்க போகிறார். இது ஒன்றே உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஏழரை சனி முடிஞ்சிட்டதுனாலையும் மூணாம் இடத்துல